நகர மீன் குழம்பு எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுக்கணும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெஸ்கிரிப்ஷனில் இதை டீட்டெயில் ஃபுல்லாக போட்டுருக்க பாருங்க. புளி, தக்காளி இந்த மாதிரி எந்த பொருள் நம்ம சேர்த்து சமையல் பண்ணாலுமே நம்ம வந்து அந்த அலுமினிய பாத்திரத்தில் வைக்கக்கூடாது. இப்படி சில்வர் பாத்திரத்தில் உடனே சேஞ்ச் பண்ணிக்கணும். மீன் உடையும் நினைக்க வேண்டாம். கொஞ்சம் வந்து மெதுவாக எடுத்து வச்சாலே போதும் நம்மளுக்கு. அப்போ தான் அந்த சத்துக்கள் வந்து நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும். இல்லைன்னா அந்த அலுமினியத்துடைய கெட்ட சத்துக்களும் நமக்கு வந்து கெட்ட நச்சுக்களும் நமக்கு உடம்புல சேரும். ஸோ வந்து எப்பவுமே நல்ல சத்துக்கள் மட்டும் நம்ம உடம்புல சேர்க்கணும், கெட்ட சத்துக்கள் நம்ம.